மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்கனால் பொதுக்கூட்டத்தில் துணை முதல்வர் பேச்சு சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் தெற்கு பகுதி திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்கனால் பொதுக்கூட்டம் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி தலைமையில் நடைபெற்றது இதில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மொழிப்போர் போராட்டத்தில் உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளின் உருவப்படங்களுக்கு மலர்தூவி மரியாதை செலுத்திவிட்டு மொழிப்போர் தியாகிகள் அரங்கநாதன் குடும்பத்தினருக்கும் கருணாநிதியுடன் கள்ளக்குடி போராட்டத்தில் கலந்து கொண்ட குடும்பத்தினருக்கும் நினைவு பரிசு கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர் பின்னர் அவர் பேசுகையில் தமிழ் மொழியை காக்க உயிர் நீத்த மொழி தியாகிகளுக்கு வீர வணக்கம் பொதுக்கூட்டங்களை திமுக சார்பில் நடத்தி வருகிறோம் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் மொழிப்போர் தியாகிகளின் குடும்பத்தினருடன் நமது கழகம் என்றும் துணை நிற்கும் திருவிகா மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அந்த பணிகள் முடிந்து விரைவில் திறப்பு விழா நடைபெறும் விளையாட்டு மைதானம் அமைத்து தருவேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டில் அன்று முதல் இன்று வரை போர் நடைபெற்று வருகிறது அதில் இந்தி திணிப்பு போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது தமிழ்நாட்டின் பெயரை மாற்ற வேண்டும் என ஒருவர் கூறினார் இன்றைக்கு சென்னை தெற்கு மாவட்ட கழகத்தின் ஏற்பாட்டில் மதுரவாயில் நடைபெறுகின்ற இந்த மொழி போடு தியாகிகள் வீரவணக்கரால் பொதுக்கூட்டத்தில் உங்கள் மதியில் உரையாற்றுவதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த வாய்ப்பை வழங்கிய கழக தலைவர் அவர்களுக்கும் தலைமை கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே இந்த கூட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு மாநாடு போல மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்பு அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணா திரு மாசு அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பகுதி கழக செயலாளர் அண்ணா திரு காரப்பாக்கல் கணபதி அவர்களுக்கும் அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் இளைஞரணி தமிமார்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு நடந்த கள்ளக்குடி போராட்டத்தில் முத்தமிழ கலைஞரோடு கலந்து கொண்ட அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட நூத்தி மூன்று வயதாக நிதி உதவி வழங்கப்பட்டு இந்திய திணிப்புக்கு எதிரான போராட்டத்தில் உயிர் நீத்த விருகம்பாக்கம் அரங்கநாதனுடைய மகன்களை இங்கே கௌரவித்து நாம் பெருமை அடைகின்றோம் நம்முடைய கழகம் என்றைக்குமே அவருடைய குடும்பத்திற்கு துணை நிற்கும் கடந்த முறை இதே இடத்துல சில ஆண்டுகள் கொண்டு நடைபெற்ற பேராசிரியருடைய நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தில் நான் காத்து கொண்ட பொழுது ஒரு கோரிக்கையை வைத்தவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் காலப்பாக்க கட அவர்கள் அந்த கோரிக்கை தமிழ் தண்டர் திரு கல்யாண அவருடைய சுந்தரன் அவருடைய வாழ்ந்த இந்த பகுதியில் நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என அந்த கோரிக்கை அதை மீண்டும் அவர் நினைவுபடுத்தினார் நான் அண்ணவர்களுக்கு கூற வரும்போது மணிவண்ணம் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பதையும் அதற்கான கட்டுமான பணிகள் இன்னும் ஓரிரு மாதங்களில் துவங்கப்பட்டு அந்த மணிமண்டபம் விரைவில் திறக்கப்படும் என்பதையும் விரும்புகின்றேன் அந்த கோரிக்கையோடு சேர்த்து இன்னொரு கோரிக்கையும் இது ஒழிப்போர் வீர வழக்க என்றாலும் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார் காரமாக்கணபதி அவர்கள் தன்னுடைய சட்டமன்ற மக்களுக்காக ஒரு மினி ஸ்டேடியம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நீங்கள் மாவட்ட கோரிக்கையும் அந்த ஒப்புதலை பெற்று இடத்திற்கான தேர்வு செய்து ஒப்படைத்தால் நிச்சயமாக அந்த விளையாட்டு மைதானத்தை அமைத்து தர அனைத்து முயற்சிகளையும் விளையாட்டுத்துறை அமைச்சராக நிச்சயம் செய்து முடி கொடுப்பேன் என்ற வாக்குறுதியை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் வரலாற்றில் எத்தனையோ போர்கள் நடந்திருக்கு ஆனால் அன்னைக்கும் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா அது இந்தி திணிப்புக்கு எதிராக இந்த மொழி போர் மட்டும்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தி கட்டாயம் அப்படின்னு முதலமைச்சர் திரு ராஜாஜி அவர்கள் சொன்னப்போ தந்தை பெரியார் அவர்கள் தலைமையில முதல் இந்தி எதிர்ப்பு போர் நடந்துச்சு துவங்கிச்சு முதல் இந்தி எதிர்ப்பு போருடைய தளபதியாக இருந்து வழிநடத்தியவர்கள் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் அறிஞர்கள் தமிழ் உணர்வாளர்கள் இந்த போராட்டத்தில் பெரியாருக்கு ஆதரவாக கலமருங்கினார்கள் மலைமலை அடிகளார் முத்தமிழ் காவலர் ஐயா கி எப்பே விஸ்வநாதன் அவர்கள் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பேரணி அண்ணா போன்றவர்கள் அன்றைக்கு போராட்ட காலத்தில் குவிச்சாங்க ஆண்கள் மட்டுமல்ல டாக்டர் தர்மாம்பால் போன்ற மகளரும் தமிழ் மொழி போரில் கலந்து கொண்டார்கள் முத்தவழைக்க கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதினாலாவது வயதில் திருவாரூர் வீதிகளில் இந்தியை எதிர்த்து தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு தன்னுடைய திருமணத்திற்கு ஒரு சில முன் நிறுவனம் முன்பு இந்திய எதிர்ப்பு ஊர்வலத்தில் கல ஊர்வலத்தில் கலந்து கொண்டு வந்தால் நம்முடைய முத்தவழைக்க டாக்டர் கலைக்கிறவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தூண்டி விட்டதாக சொல்லி தந்தை பெரியார் கைது செய்யப்பட்டு கர்நாடக மாநிலத்தில் உள்ள பெல்லாரி சிறையில் அடைக்கப்பட்டார் கடுங்காவல் அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறை கொடுமை அனுபவிச்சவங்க தான் திரு தாமத்து திரு நடராஜன் இருவரும் சிறையிலேயே இறந்து போனாங்க அவங்க சிறையில் இருந்த பொழுது காவல்துறையினர் அப்பொழுது இந்த ஒன்றிய அரசு அவங்க இடத்துல மன்னிப்பு கடிதம் கேட்டுச்சு நீங்க மன்னிப்பு கடிதம் கொடுத்தீங்கன்னா அவங்களை விடுதலை செஞ்சிருவாங்க அப்போ திரு தாளமுத்து அவர்களும் நடராஜன் அவர்களும் சொன்னது நாங்கள் பெரியாருடைய தொண்டர்கள் செத்தாரோ ஜெயில சாவமே தவிர மன்னிப்புங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொன்னவங்க தான் இந்த இருவர்கள் அந்த தாளமுத்து நடராஜன் அவருடைய பெயரை சென்னை சிஎம்டி அலுவலகத்திற்கு கட்டடத்திற்கு நம்முடைய முத்தமிழர் அவர்கள் பெயர் சூட்டி மகிழ்ந்தார் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை தாளமுத்து நடராஜன் அவருடைய புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை திறந்து வைத்தார்கள் செலுத்திவிட்டு இதை தொடர்ந்து நாலாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் மீண்டும் இந்திய எதிர்ப்பு போர் துவங்கிச்சு இந்த முறை இந்திய எதிர்ப்பு போரை தலைமையேற்று நடத்தியவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாட்டுடைய அலுவல் மொழியேஜ் ஆக இந்தி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொன்னதை எதிர்த்து தமிழ்நாடு எங்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய போராட்டத்தை துவங்கியது லட்சக்கணக்கான மாணவர்கள் இளைஞர்கள் களத்தில் இறங்கினார்கள் அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இதே ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி திருச்சி ரயில்வே நிலையத்தில் கழகத்துறை தொண்டர் கீழப்பழூர் சின்னசாமி அவர்கள் தன்னுடைய உடலில் தீ வைத்துக் கொண்டு உயிர் தியாகம் செஞ்சார் அப்பொழுது கூட அவர் தமிழ் வாழ்க இந்தி ஒழுகன்னு முழக்கமிட்டுக் கொண்டு தன்னுடைய உயிரை நினைத்துக் கொண்டார் அந்த சின்னசாமி அவர்களுக்கு அவர் இருந்த பொழுது அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது அந்த பெண் குழந்தையோட பேர் என்ன தெரியுமா அந்த பெண் குழந்தையோட பேர் திராவிட செல்வி கீழப்பழு சின்னசாமியை தொடர்ந்து கோடம்பாக்கம் சிவலிங்கம் விருகம்பாக்கம் அரங்கநாதன் அப்படின்னு ஏராளமான தியாகிகள் நம்முடைய கழக தொண்டர்கள் தமிழுக்காக உயிரை கொடுத்தாங்க அவங்க அத்தனை பேரையும் இன்றைக்கு நாம் நினைவு கூறுகின்றோம் அவங்க அத்தனை பேருக்கும் இன்றைக்கு நாம் வீர வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்திக்கு எதிராக போராடியதால எப்படி பெரியார் சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திக்கு எதிராக போராடிய முத்தமிழர் கலைஞரவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டார் அறுபத்தெட்டு நாட்கள் தனிமை சிறையில் நம்முடைய கலைஞர் இருந்தார் அப்பொழுது சிறையில் இருந்த கலைஞரை பேரருகன் அண்ணா போய் சந்திச்சார் சந்தித்து விட்டு வெளியில் வந்து சொன்னார் பேரெடு அண்ணா சொன்ன வார்த்தை என் தம்பி கருணாநிதி தனிமைச் சேரையில் கிடக்கும் இந்த இடம்தான் எனக்கு யாத்திரை செய்ய வேண்டிய புனித போமின்னு சொன்னவர் பேரென் அண்ணா மட்டும் அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அறுபத்தேழு ஆட்சிக்கு வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜூலை பதினெட்டாம் தேதி அப்பொழுதைய முதலமைச்சர் அண்ணா அவர்கள் நம்முடைய மாநிலம் பெயர் சென்னை அதற்கு சுத்தமான பெயரை மாற்றி தமிழ்நாடு பெயர் வைச்சார் நம்முடைய பேரங்கி அண்ணா அவர்கள் அப்படி பெயர் என்ற அந்த விழாவிற்கு பேரணி அண்ணாவில் செல்ல முடியாத நிலை உடல்நிலை சரியில்லை அவர் இந்த விழாவுக்கு போக வேண்டாம் மருத்துவர்கள் ஆலோசனை சொன்னாங்க ஆனா பேரையர் அண்ணா அவர்கள் சொன்னது தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு பெயர் சூற்று விழாவிற்கு போகாமல் இருந்தா இந்த உயிர் இருந்தா என்ன போனா என்ன என்று சொல்லி அந்த விழாவிற்கு சென்றவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அது மட்டுமல்ல பேரறிஞர் அண்ணா சொன்னது தமிழ்நாடு என்று இன்றைக்கு நம்முடைய நாட்டிற்கு மாநிலத்திற்கு பெயர் சூற்று இருக்கின்றோம் தமிழ்நாடு என்னும் இந்த பெயரை மாற்ற வேண்டும் என்று மாற்ற வேண்டும் என்று எவன் ஒருவர் நினைத்தாலும் நினைத்தாலும் அவன் மனதிற்குள்ள ஒரு பயம் இருக்க வேண்டும் அந்த பயம் இருக்கிறவரை இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது அண்ணாதுரை என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லும்போது என்ன ஞாபகம் வருது இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒருத்தர் தமிழ்நாட்டுடைய பெயரை மாத்த சொன்னார் நான் யாரும் சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு பேர் எனக்கு பிடிக்கல

நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த பயம் தான் பெரியார் அண்ணா காலத்துல மட்டுமல்ல நம்முடைய கலைஞர் காலத்துலயும் இந்தி திணிப்புக்கு எதிரான போர்கள் தொடர்ந்துது ஏதாவது ஒரு வழியில இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கும் என்று சங்கங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அண்ணா மறைவுக்கு பின்பு எந்த வழியாக இந்தி வந்தாலும் அதை அடித்து விரட்டியவர் தான் நம்முடைய முத்தமிழை நாட்டு கலைஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நவோதயா பள்ளிகள் மூலம் இந்தியை திணிக்க திட்டம் போட்டாங்க அதை கலைஞரவர்கள் கடுமையாக எதிர்த்து இந்தி திணைப்பை எதிர்த்தார் இப்பொழுது மீண்டும் புதிய கல்வி கொள்கை நேஷனல் பாலிசி சொல்லி இந்திய திணிக்கிற முயற்சியில் இன்றைக்கும் ஒன்றிய அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்கு புதிய கல்வி கொள்கையை நாம ஏற்றிருக்காதான் தமிழ்நாட்டு கல்விக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கு ஒன்றிய அரசு கண்டிஷன் போட்டிருக்கு குலத்துவேலை செய் லோன் தர்றேன்னு சொல்வது ஒன்றிய அரசு விஸ்வகர்மான்ற திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள உழைக்க முயற்சிக்கிறாங்க தமிழ்நாட்டுடைய கல்லூரிகள் இந்தியை திணிக்க பல்கலைக்கழகங்களை அபகரிக்க முயற்சிக்கிறாங்க அதுக்காக யூஜிசி யுனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் பல்கலைக்கழக மானிய குழு விதிகளில் ஒன்றிய அரசு திருத்தம் முயற்சி பண்றாங்க பல்கலைக்கழகங்களை உருவாக்குறது நம்முடைய தமிழக அரசு மாநில அரசு கட்டடங்களை கட்டுறது கட்டமைப்புகளை உருவாக்குறது மாநில அரசு பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது மாநில அரசு இப்படி ஒட்டுமொத்தமா மாநில அரசால் நடத்தப்படுகின்ற தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை மட்டும் ஒன்றிய அரசு நியமிக்கிறோமா அதற்கு என்ன காரணம் நம்முடைய பாடத்திட்டத்தை சங்கி பாடத்திட்டமா மாத்தணும் எப்படியாவது இந்திய திணிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரே எண்ணம் ஆனா அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடுமையாக எதிர்த்து இருக்கிறார் சட்டமன்றத்திலையும் யூஜிசி வரவிற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு இன்றைக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க இந்த திட்டத்திற்கு எதிராக நம்முடைய கழக அணி விரைவில் டெல்லியில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தும் நம்முடைய தலைவர் அறிவிச்சிருக்கிறார்கள் இன்றைக்கு மட்டுமல்ல நாம் எது இருக்கும் பொழுது கூட ரெண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சரியா ஐ ஐந்து வருடங்களுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபதில் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எக்ஸ் எமினென்ஸ் சொல்லி நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தை ரெண்டாக பிரித்து அதுல ஒன்றை அபகரிக்கிற வேலையில் ஒன்றிய பாஜக அரசு உட்பட்டுடுச்சு அப்பொழுது ஆளுக்கட்சியாக இருக்கிற அ அதிமுக அரசு அதற்கு அடிபடிஞ்சுது அண்ணா பல்கலை உரிமை படிப்பது வேடிக்கை பார்த்து அன்னைக்கு நாம எதிர்கட்சியில உட்கார்ந்து இருந்தால் நம்முடைய தலைவர் உத்தரவு பேர்ல அண்ணா பல்கலைக்கழக வாசல்லையே கழக இளைஞர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அந்த போராட்டத்துக்கு எடுத்த வெற்றியா அண்ணா பல்கலைக்கழகத்தை பிரிக்கின்ற அந்த முயற்சியை அன்றைக்கு ஒன்றிய அரசு கைவிட்டுச்சு அன்னைக்கு மட்டுமல்ல இன்றும் அந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்கு அதற்கு சிறந்த உதாரணம் தான் சமீபத்தில் மதுரையில் அரிட்டாப்பட்டியில் ஒன்றிய அரசு அந்த டங்ஸ்டன் கம்பெனியை கொண்டு வர முற்படுச்சு உடனே நம்முடைய கனிய அமைச்சர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கடிதம் எழுதினார் இருந்தாலும் நாங்க எப்படியோ அந்த டங்ஷன் நிறுவனத்தை கொண்டு வருவோம் ஒன்றிய அரசு ஒத்த கால பிடிவாதப்படுத்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க உடனே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அனுப்பிச்சு அந்த மக்களுக்கு ஒரு உரிமை கொடுத்தாங்க எக்காரணம் கொண்டு மக்களுடைய எதிர்ப்பு இருக்கிறதுனால நிச்சயம் அந்த டங்ஷன் கம்பெனி மதுரை பகுதியில் வராது அந்த உறுதிமொழியை நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தார் அது மட்டுமல்ல மக்கள் மன்றத்தில் மட்டுமல்ல சட்டமன்றத்திலையும் டங்ஷன் சுரங்கத்திற்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற வரை முதல்வர் சட்டமன்றத்தில் சொன்ன வார்த்தை இது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிற வரை நான் முதலமைச்சராக இருக்கிறவரை தமிழ்நாட்டுக்குள்ள போக டங்ஸ்ட் திட்டம் வராதுன்னு சொன்னவர் நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு அந்த திட்டத்தை ஒன்றிய அடுத்து ரத்து செஞ்சிருக்கேன் அப்படின்னா அதற்கு நம்முடைய முதலமைச்சரவர்களோடும் அலிட்டாப்பட்டி மக்களுடைய அந்த மன உறுதியின் காரணம் இன்று அந்த கிராம மக்கள் அனைவரும் நம்முடைய முதலமைச்சரை சந்தித்து நன்றி திருவிச்சு போயிருக்கிறார் ஆக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுக்கட்சியாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க களத்தில் இறங்கி போகிறார்கள் ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி திணிப்பு உட்பட ஒன்றிய அரசு நுழைய முடியும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்ன்ற அவங்களுடைய முயற்சி இன்றைக்கும் தொடர்ந்து அதனாலதான் வள்ளுவரையும் விட்டு வைக்கல வல்லலாரையை விட்டு வைக்கல வல்லுவரையும் வல்லலாரையும் கலவான ஒரு கும்பல் முயற்சி பண்றது சட்டமன்றத்துக்குள்ள ஆளுநர் அவர்கள் வராரு வரலாற்றிலேயே ஒரு ஆளுநர் சட்டமன்றத்துக்குள்ள வாக்கிங் வந்துட்டு போற ஒரே ஆளுநர் நம்ம இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் தான் நீங்க நினைச்சு பார்க்கணும் இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் அவர் மக்களால் நியமிக்கப்பட்டவரா தேர்ந்தெடுக்கப்பட்டவரா கிடையாது ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர் கிட்டத்தட்ட ஒரு தபால்கார போஸ்ட்மேன் அவ்வளவுதான் நான் சொல்றது நம்ம முதலமைச்சர் சொல்றது ஒன்றிய அரசு கிட்ட போய் சொல்றதோ ஒன்றிய அரசு சொல்றதோ இங்க சொல்றதுதான் வேலை

தேசிய இடமும் முக்கியம் அதே அளவுக்கு எங்களுடைய தமிழ் தாய் வாட்டும் முக்கியம் அதனால்தான் நம்முடைய கழக தலைவர்கள் கூட ஒரு பேசும்போது சொன்னார் பிரதமர் திரு மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் வைச்சார் என்ன வேண்டுகோள் தெரியுமா தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஆளுநரை மாற்றி விடாதீங்க சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் வாழ்ந்து ஆளுநர் இங்கே இருக்கட்டும் ஆளுநர் இப்படி மற்ற விஷம செயல்களில் செய்ய செய்யத்தான் பாசிஸ்டுகள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு நிற்கிறாங்க நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு ஒன்றிய அரசனுடைய அடாவடித்தனம் அளவுக்கு மேலே போயிட்டு இருக்கு ஆனா இதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்படாம ஒருத்தர் இருக்காரு தமிழ்நாட்டுல யார் தெரியுமா அவருடைய குறிக்கோள் அவருடைய வருத்தம் எல்லாம் அவருடைய எண்ணம்லாம் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் எப்ப அடுத்து அமாவாசை வரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு ஒரு ஒரு இடத்துலயும் இன்னும் பதிமூணு அமாவாசை தான் இருக்கு இன்னும் பதினாலு அமாவாசை தான் இருக்கு அப்படின்னு நாம எல்லாம் கேலண்டர்ல பொதுவா என்ன பார்ப்போம் தேதி பார்ப்போம் ஆனா கேலண்டர்ல இன்னைக்கு அமாவாசை வரும் பார்க்குற ஒரே ஆளு தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஏன்னா அமாவாசைகளுக்கு தான் எப்பொழுதுமே அமாவாசை பற்றி எப்பொழுதுமே கவலை இருக்கும் இப்ப பத்து நாட்களுக்கு முன்பு அவருடைய சம்பந்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி வைப்பு போனாலோ அன்னைக்கே நான் சொன்னேன் நிச்சயமாக வர சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி அதற்காக நடத்தப்பட்டதுதான் அந்த பத்திரிகையாளர்கள் போய் கேட்கிறாங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட கேட்கிறாங்க சமீபத்தில் ரெண்டு நாட்கள் முன்பு அதிமுக பாஜக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் வருமா வராதா ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ன பதில் சொல்லணும் என்ன தெரியுமா சொல்றாரு இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எனக்கு பவர் இல்லை அப்படின்னு ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு பாஜக அந்த அளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதல் பயம் இவருடால் பத்து தோல்வி பழனிசாமியார் பழனிசாமியா மாறியிருக்கிறார் தன்னுடைய சொந்த கட்சி அதிமுகவே காப்பாற்ற முடியாமல் தவிப்பவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் காப்பாற்றுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் நித்தமும் தினமும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவுடைய கடந்த பத்து ஆண்டுகள் ஆட்சியில் தமிழ்நாடு சீரழிந்து போயிருந்தது ஆனால் தமிழ்நாட்டை நம்முடைய முதலமைச்சர்கள் இன்றைக்கு தூக்கி நிறுத்தியிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டம் எத்தனை திட்டங்கள் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் எல்லாத்திற்கும் மேல மகுடமாக ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் மகிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சியை வழங்கும் நம்முடைய முதலமைச்சர் நாம் என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் இன்றைக்கு நம்முடைய திராவிட இயக்கத்தை குழித்துக் கொண்டு போய்சிருவோம் ஒழிச்சிருவோம் அப்படின்னு நிறைய பேர் கனவு காணிக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு பதிலை கூற விரும்புகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே அண்ணா அண்ணாவர்கள் இதற்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறார் அந்த பதிலை மட்டும் இங்க கூறிக்கொண்டு நான் முடிக்க விரும்புகின்றேன் பேரறிஞர் அண்ணா சொன்னது நாங்கள் நான்கு அடி உயரம் இருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டு எங்களை குறைக்க நீங்கள் நான்கு அடிக்கு குழி வெட்டுகிறீர்கள் நீங்கள் அந்த குழியை வெட்டி முடிப்பதற்குள்ள நாங்கள் ஆறடி உயர்ந்திருப்போம் உடனே நீங்கள் ஆறடிக்கு குழியை வெட்டுவீங்க அதுக்குள்ள நாங்கள் இன்னும் ரெண்டு அடி வளர்ந்திருப்போம் இப்படியே நீங்கள் காலம் முழுவதும் குழி வெட்டுக் கொண்டே இருக்க வேண்டியதுதான் காரணம் நாங்கள் எப்பொழுதுமே வளர்ந்து கொண்டே இருப்போம் நீங்கள் இயக்கத்தை உதைக்கின்ற உங்களுக்கு அளவுக்கு உங்களால் குழியை வெட்டவே முடியாது என்று சொன்னார் பேரணி அண்ணாவர்கள் எனவே அந்த சாசிச கூட்டத்திற்கும் கூட இருக்கக்கூடிய அந்த அடிமை கூட்டத்திற்கும் வாடகை வாய்களுக்கும் அண்ணா சொன்ன அதே பதிலை இங்கே நான் கூறிக்கொள் விரும்புகின்றேன் எங்களை வீழ்த்த வேண்டும் என்று நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் குழி வெட்டினாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை உங்களால் தலைவர் தலைமையிலே நாங்கள் தினமும் வளர்ந்து கொண்டே இருப்போம் மொழி போராட்டம் நடந்த பொழுது தமிழ் மொழியை காக்க பேரன் அண்ணா அவர்கள் சொன்னது ஒரு வீட்டிற்கு ஒரு பிள்ளையை தாருங்கள் மொழியை காக்க என்று பேரன் அண்ணா சொன்னார் இப்பொழுது அதே போல பாசிஸ்டர்களிடமிருந்து அடிமைகள் இருந்து தமிழ்நாட்டிற்காக வீட்டிற்கு ஒரு பிள்ளை திமுகவில் இணைய வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும் அப்படி கழகத்தில் இணைந்து இருபத்தி ஆறுல மீண்டும் கழக ஆட்சியை அமைக்க நாம் ஒவ்வொருவரும் உறுதியேற்போம் என்று கூறிக்கொண்டு அரசினுடைய சாதனைகளை மக்களிடத்திலே நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று உங்களை தான் நான் கேட்டுக்கொள்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெல்வோம் படைப்போம் வரலாறு என்பதை மனதில் ஏற்றி ஒவ்வொருவரும் தேர்தல் பணியில் ஈடுபடுவோம் தமிழ் மெல்ல தமிழ்நாடு வாழ்க மொழிப்போர் தியாகிகளுடைய புகழ் ஓங்கட்டும் அவருடைய தியாகத்தை போற்றுவோம் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வழக்கம் வீர வணக்கம் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்